உங்களோட பின்னுக்கு போர்டை பார்த்தீங்களா? தமிழில் தேசிய விவசாய ஒற்றுமை எடுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக தேசிய விவசாய ஒற்றுமை அடிச்சு வச்சிருக்கிறீங்க. எழுத்து பிழை நீங்களே செய்திருக்கிறது பிழை, உங்களோட போர்டுலேயே பிழை இருக்குது. அப்போ உங்களுக்குள்ள எவ்வளவு பிழை இருக்கும் சும்மா யோசிச்சு பாருங்க. நீங்கள் நீங்கள் வச்சிருக்கிற போர்டு இருக்குது தானே, பின்னுக்கு வச்சிருக்கிற போர்டு தேசிய விவசாய ஒற்றுமைன்னு அடிச்சிருக்கிற அந்த எழுத்துல தேசிய விவசாய ஒற்றுமைன்னு அடிச்சிருக்கிறீங்க. வேணும்னா திரும்பி பாருங்க, அந்த போர்டை பிரிண்ட் பண்ணும்போது அதை டிசைன் பண்ணால் பார்க்கலையா, இல்லை நீங்கள் அதை பார்க்கலையா, ஒரு டிரான்ஸ்லேட்டர் அதை பார்க்கலையா? அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ அரசியல் விளையாட்டு ஆரம்பமாகி இருக்குது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வீட்டை வந்து சொர்க்கம் காட்டுவாங்க, உங்களுக்கு ஊட்டி விடணும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் ஊட்டி விடவும் மாட்டாங்க, சொர்க்கத்தை கண்ணிலையும் காட்ட மாட்டாங்க. அவர்களுடைய வாசிக்காக தான் வீட்டுக்கு வராங்களோ தவிர நமக்கு எந்த விதமான ஒரு பலனும் கிடைக்காது அப்படின்றது நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், பொது தேர்தல் சந்தர்ப்பத்தில் பச்சரிசி பிரச்சனை இருந்துச்சு. பச்சரிசி இல்லை, பச்சரிசி இல்லை. அரசாங்கத்தை நிலைநாட்டினதுக்கு பின்னால், அதாவது ஜ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி ஆகினார். பிறகு அதிகமான வாக்குகள் பாராளுமன்றத்தில் கிடைச்சிச்சு. அதுக்கு பின்னால் அவங்க அரசாங்கத்தை நியமித்ததுக்கு பின்னால் தை மாதம் வரும்போது தைப்பொங்கல் கொண்டாடுறதுக்காக வேண்டி, புது வருஷம் கொண்டாடுறதுக்காக வேண்டி இந்த பச்சரிசி இல்லாத ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இப்போது முஸ்லீம் பெருநாள் வரப்போகுது, ஹிந்து சிங்கள பெருநாள் வரப்போகுது. இந்த பெருநாள் காலங்களில் வந்து கீரி சம்பா அதிகமாக பயன்படுத்துவாங்க. எனவே இந்த இடத்துல கீரி சம்பா தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு குழப்பத்தை இப்போ ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நெல்லுக்கு தட்டுப்பாடு கிடையாது, ஆனால் எப்படி அரிசிக்கு மட்டும் தட்டுப்பாடு வருது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. மக்களே, உங்களுக்கு அந்த கேள்வி உங்களுக்கு வரலையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். சரி, அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், இப்போ வர்த்தக மற்றும் வணிக உணவு கூட்டுறவு அமைச்சராக இருக்கக்கூடிய வசந்த சமரசிங்க சொல்றாரு என்றால், இப்போ இந்த அரிசியை வச்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்போ விவசாயிகள் செஞ்ச ஒரு பிழை தான் இது, விளங்கிட்டா? விவசாயிகள் செஞ்ச பிழை என்ன தெரியுமா? ஒரு பத்து ரூபா கூட தாராங்க அப்படின்றதுக்காக வேண்டி அரசாங்கத்துக்கு நெல்லை கொடுக்காம பிரைவேட் கம்பெனிகளுக்கு, அரி மில்காரவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி நெல்லை கொண்டு போய் கொடுத்தாங்க. கொடுத்த காரணத்தால் அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அந்த நெல்களை வச்சு கொண்டிருந்தாங்க. நெல்லுக்கு தட்டுப்பாடு கிடையாது, இருந்தாலும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன காரணத்துக்காகன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்தை எப்படியாவது வீழ்த்தி மற்ற அரசாங்கங்களில் உள்ளவங்களை கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி இப்போ அரிசி விலை கூடியிருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் என்ன செய்வாங்க, அரிசி விலை கூடியிருக்குது, இதுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தான், இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு தான் அரிசி விலை கூடியிருக்குது அப்படின்ற ஒரு குழப்பத்தோட மக்கள் இருப்பாங்க. அதுக்கு அதை பயன்படுத்தி மற்றவங்க வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி விஷயத்தை சொல்றாங்க. சரி, இதுல நீங்க பாத்தீங்களா இருந்தா, தேசிய விவசாய ஒற்றுமை அமைப்பினுடைய தலைவரான அனுராத தென்னக்கோன் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் சொல்றாரு என்னண்டா, இது அரசாங்கத்துல இயலாத தன்மையாக இருக்குது. என்னண்டா, இந்த வசந்த சமரசிங்க இருக்கார் தானே, அமைச்சர் இருக்கார் தானே, அவர் சொன்னாரு, இந்த அரிசிகளை இறுக்கி வச்சு கொண்டு நீங்க தட்டுப்பாடு பண்ணி கொண்டு இருந்தீங்களாக இருந்தா வெளிநாடுகள்ல இருந்து அரிசிகளை இறக்குமதி செய்ய வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப இதுக்குத்தான் இந்த தேசிய விவசாய ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய அமைப்பினுடைய தலைவரான அனுராத தென்னகோன் சொல்றாரு என்னென்றால், நீங்க ஏன் வெளிநாட்டிலிருந்து அரிசிகளை கொண்டு வரணும், இது இயலாத தன்மையை காட்டுது. நீங்க கடையில் போயிட்டு அரிசிகள் இருக்குது தானே, பிரைவேட் கடையில் அரிசிகள் இருக்குதாம், அந்த அந்த நெல்லுகளை வாங்கி கொண்டு வந்து அதை குத்தி அரிசாக்கி அதுக்கு பிறகு அதை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி செய்தால் என்ன தெரியுமா நடக்கும்? கிட்டத்தட்ட இவங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நெல்லை கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை குத்தி எடுக்கும்போது கிட்டத்தட்ட எப்படியுமே அந்த அரிசியோட விலை வந்துட்டு இருநூ நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி இருநூறுவா கிட்டத்தட்ட வரும். அதுக்கு பிறகு அதை பேக் பண்ணி அதை ஏற்றுமதி செய்து அதை இன்னொரு கடைக்கு கொடுத்து கடைக்காரர்களும் லாபம் வச்சு விற்கும்போது அது கிட்டத்தட்ட பயங்கரமான ஒரு விலைக்கு போகும். அப்போ அப்படி போகிற சந்தர்ப்பத்தில் இதெல்லாம் இந்த அரசாங்கத்துடைய இயலாத தன்மையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா அரிசி எவ்வளோ விலை கூடி இருக்குது அப்படின்னு சொல்லலாமே. அதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு கதையை சொல்கிறாரு. நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா, குறை கூறுறவர் அனுராத தென்னகோன் அவருக்கு நான் சொல்கிறேன், விளங்கிட்டா? தேசிய விவசாய ஒற்றுமை அமை அமைப்பினுடைய தலைவருக்கு நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், உங்களோட பின்னுக்கு போர்டை பார்த்தீங்களா, தமிழில் தேசிய விவசாய ஒற்றுமை எடுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக தேசிய விவசாய ஒற்றுமை அடிச்சு வச்சிருக்கிறீங்க. எழுத்து பிழை, நீங்களே செய்திருக்கிறது பிழை, உங்களோட போர்டுலேயே பிழை இருக்குது. அப்போ உங்களுக்குள்ள எவ்வளவு பிழை இருக்கும் சும்மா யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்க வச்சிருக்கிற போர்டு இருக்குது தானே, பின்னுக்கு வச்சிருக்கிற போர்டு தேசிய விவசாய ஒற்றுமைன்னு அடிச்சிருக்கிற அந்த எழுத்துல தேசிய விவசாய ஒற்றுமைன்னு அடிச்சிருக்கிறீங்க. வேணும்னா திரும்பி பாருங்க, அந்த போர்டை பிரிண்ட் பண்ணும்போது அதை டிசைன் பண்ணால் பார்க்கலையா, இல்லை நீங்கள் அதை பார்க்கலையா, ஒரு டிரான்ஸ்லேட்டர் அதை பார்க்கலையா, இல்லை பிரிண்ட் பண்ணுற இடத்துல தானே அதை பார்க்கலையா? கேர்லெஸ்ஸாக தானே நீங்கள் இருக்கிறீங்க. கேர்லெஸ்ஸாக இருக்கிற நீங்கள் எல்லாம் சொல்கிற கதையெல்லாம் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மலேசியா மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எனவே மக்களே, இந்த ஹால் அரிசி மாஃபியா இருக்குது தானே, இந்த அரிசி மா மாஃபியாக்கள் இப்போ வந்துட்டு அரசியல் விளையாட்டுக்காக வேண்டி இந்த அரிசியை பதுக்கி வச்சுக்கொண்டு மக்களுக்கு ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்துகிற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் அதை பேசாமல் விட்டுச்சுன்னு சொன்னால் அரிசி பிரைவேட் இடங்களில் அதிகமான விலைக்கு விற்பாங்க, விளங்கிட்டா? இல்லாட்டி நாங்கள் அரிசி இல்லைன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்போ மக்கள் கொதிச்சு எழுவாங்க. அப்படி ஒரு பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுடைய ஒரு தீர்வுக்காக வேண்டி அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து அரிசிகளை இறக்குமதி செய்தால் அது மக்களுடைய நலவுகளுக்காகத்தான். அதை சில அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா, இவங்க வெளிநாட்டிலிருந்து எதையுமே கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாங்களே, இப்போ இவங்க கொண்டு வராங்களே, இவங்க பொய் சொன்ன அரசாங்கம், எனவே இந்த பொய்யர்களை நம்ப வேண்டாம், எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி உள்ளூராட்சி தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற்று நம்மளை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. மக்களே, தயவு செய்து ஏமாந்து விட வேண்டாம், ஏமாந்து விட வேண்டாம், ஏமாந்து விட வேண்டாம். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உங்களோட வீட்டுக்கு வருவாங்க, உங்களோட உங்களோட வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் வருவாங்க. அப்படி வார சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு கேள்வியை கேளுங்க. என்ன தெரியுமா, இலங்கையில் அனைத்து மக்களுக்கும், இலங்கையில் வாழக்கூடிய அனைத்து இலங்கை குடிமக்களுக்கும் இந்த ஓட்டுரிமையை தந்த அரசியல் யாப்பு எது நிகழுங்க, அரசியல் சீர்திருத்தம் எது நிகழுங்க, இந்த ஓட்டுரிமையை தந்த அரசியல் சீர்திருத்தம் எது நிகழுங்க, யாராவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். அது டொனமோர் சீர்திருத்தம் யாராவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். கட்டாயமா நீங்க என்ன செய்யுங்க, அதை கேளுங்க. ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம். அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க பதில் சொல்லலைன்னு சொன்னா வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு விடுங்க. இவங்கெல்லாம் ஓட்டு கேட்டு வராங்க, ஓட்டினுடைய அரசியல் சீர்திருத்தமே தெரியாம வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயமா போட்டு விடுங்க. கள்வர்கள் வருவாங்க, ஏமாத்துக்காரர்கள் வருவாங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்கு வந்திருக்கிறாங்க.
சின்ன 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 விஷயங்கள் நிறைவேற்றப்படலை, ஆனால் நிறைய விஷயங்கள் செய் செய்திருக்காங்க. ஸோ இப்போ இப்போ உள்ள அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் பல வாக்குகளை தந்திருந்தாங்க. அந்த வாக்குகளில் சிலது நிறைவேற்றப்பட்டு கொண்டு வந்திருக்குது, சில விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வந்திருக்குது, ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டும் இருக்குது, இன்னும் சில விஷயம் நிறைவேற்றப்படுவதற்கு இருக்குது. அந்த விஷயத்தை பிடிச்சு கொண்டு தான் இவங்க இப்படி சொன்னாங்க, இன்னும் செய்யலை இன்னும் செய்யலைன்னு நிறைவேற்றப்படாத விஷயங்களை மட்டும்தான் சொல்லி கொண்டு வராங்களே தவிர ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு, அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, அதை பற்றி யாருமே புகழ மாட்டாங்க. ஏனெண்டா அவங்க சுயநலவாதிகள், சுயநலவாதிகள் அப்படி தான் சொல்லுவாங்க. எனவே மக்களே, யாருமே ஏமாந்துடாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பலப்படுத்துங்க, அவர்களுக்கு பலத்தை கொடுங்க. உள்ளூராட்சியிலையும் வந்துட்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆட்சிகள் வந்துட்டு நமக்கு தேவையான விஷயம், நமக்கு தேவையா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனை இருக்குதா, நம்மளோட வணக்க ஸ்தலங்களில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதா, நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய ரோட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதா, வேறு ஏதாவது சமூக சிக்கல்கள் இருக்குதா, இந்த சிக்கல்களை தீர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி உங்களுடைய பிரதேச சபை, உங்களுடைய நகர சபை, உங்களுடைய மாநகர சபைக்குள்ளே நீங்கள் போயிட்டு சொல்லி அதை நிறைவேற்றுறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு சார்பானவங்க வந்திருக்கணும். சுயநலவாதிகளுடைய அரசாங்கத்தில் உள்ள சுயநலவாதிகளுடைய அரசியல்வாதிகளுடைய விஷயங்கள் வந்துருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நாங்கள் தோல்விக்கு போகிறது நிச்சயமாக உண்மையாகும். எனவே விழித்தெழுங்கள் மக்களே, நிதானமாக இருங்கள், சிந்தித்து செயற்படுங்கள். இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு அதிகமான வாக்குகளை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அரசாங்கம் எனக்கு எதுவுமே தரல, இருந்தாலும் நான் பார்க்குற விஷயம், என்னுடைய பார்வை என்னன்னு சொன்னால், எதிர்கால சந்ததி எதிர்கால சந்ததி இப்படியே மக்களுக்காக வேண்டி காசுகள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா தயவு செய்து காசை வாங்கிட்டு நீங்கள் ஓட் போடாங்க. காசை வாங்குங்க, பிரச்சனை இல்லை, வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அதெல்லாம் கள்ள காசு தானே, அதெல்லாம் களவெடுத்த காசு தானே கொண்டு வராங்க, அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் ஓட்டை அவங்களுக்கு குத்தி அவங்களுக்கு அதிகமான வாக்குகள் நீங்கள் பெற்றுக் கொடுத்தீங்களாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த முறை நம்ம தோல்வி தான். அதுக்கு பிறகு ரோட்டில் இறங்கி அவன் அப்படி செய்துறான் இப்படி செய்துறான் நீங்கள் சொல்லாதீங்க. அந்த டைமுக்கு நான் நிச்சயமாக ரோட்டில் இறங்குறவங்களுக்கு எதிராக தான் நான் என்ன செய்வேன், வீடியோக்களை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுடைய உரிமைகள் இருக்குது மக்கள், விளங்கிச்சா? அந்த உரிமைகளை நாங்களே இழந்து விட்டுட்டு நாங்கள் கத்தக்கூடாது, விளங்கிட்டா? நாங்கள் இழந்து விட்டுட்டு நாங்கள் சத்தம் போட்டு கொண்டு இருக்கக்கூடாது. எனவே நாங்கள் அதை சரியாக கையால் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுட்டு நம்ம நம்மக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குது வீட்டில். இந்த கண்ணாடியை பார்க்கணுமா இருந்தேன், கண்ணாடியில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ அதை மறைக்கிறது மறைச்சி அந்த கண்ணாடியை பாவிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்தணுமோ தவிர விட்டுட்டு நொறுங்கினதுக்கு பிறகு ஐயையோ நொறுங்கிருச்சே நொறுங்கிருச்சேன்னு சொல்லி கத்தி வேலை இல்லை, விளங்கித்தானே? அதனால் தெளிவாக இருந்து கொள்ளுங்க, தெளிவாக இருந்து கொள்ளுங்க, தெளிவாக இருந்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோட மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க, என்ன வளமையாக எங்கெங்கேயோ இருப்பீங்க, இப்போ எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. இதுதான் பராக்கிரம சமுத்திரம். அதாவது வானிலிருந்து விழும் ஒரு துளி நீரையாவது நான் வீணாக கடலை அடைய விட மாட்டேன். ஒவ்வொன்றும் விவசாயிகளுக்கு இது தேவைப்படணும் அப்படின்றதுக்காக வேண்டி பராக்கிரம பாகு அவர்களால், மகா பராக்கிரம பாகு அவர்களால் கட்டப்பட்ட குளம் தான் இது. அந்த குளத்துக்கிட்ட வந்திருந்தேன் இந்த வீடியோ செய்கிறேன். இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதா? கொமெண்ட்ல கேளுங்க, நான் கொமெண்ட்ல பதில் சொல்கிறேன். சரியா? மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ், இது உங்களுடைய நியூஸ்.